அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். 26 தேர்தலுக்காக முதல் களப்பணியில் சீமான் அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. அது என்னன்றதை இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய முதல் களப்பணியாக என்ன இருக்குது அப்படின்னா, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில துரோகிகளை கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்கள் எப்படி வெளியே போகுது அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதா இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய களப்பணி அப்படின்னோடனே சீமான் எந்த ஊருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்னு ஆர்வமாக காத்துட்டு இருந்த வேலையில தான் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பகீர் செய்தியை நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. ரொம்ப நாளாகவே கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் இருக்குது அப்படின்னும், நம்ம ஒரு விஷயத்தை செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுறதுக்கு முன்னாடியே அந்தந்த செய்தியாளர்களுக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு அப்படின்றதுனால அந்த செய்தியாளர்கள் சந்திப்பே வீணாக போகுது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே ரொம்பவே கவலைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு, நிர்வாகிகள் மத்தியில் எப்படி தானே நம்மளுடைய நியூஸ்லாம் கசியுது அப்படின்னு பல கேள்விகளை கேட்டிருக்காரு அப்படின்னும், இறுதியாக தான் சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா இறுதியாக நடந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பல நபர்கள் மொபைல் ஃபோனில் வீடியோ கேமரா எடுத்திருந்ததும், அது மட்டும் இல்லாமல் மொபைல் ஃபோன்ஸ் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்த போது கூட சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருந்ததெல்லாம் அவங்கவுங்க மேலே ஒரு பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதன் பேரில் தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல் களப்பணியே என்ன அப்படின்னா, நம்ம கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில துரோகிகளை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு தான் முழுமையான களப்பணியிலே இறங்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம பொதுக்கூட்டமோ போராட்டமோ எந்த ஒரு விஷயத்தையும் முன்வைக்க வேணாம் அப்படின்னு முதல்ல கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம சரி செஞ்ச பிறகு தான் அடுத்தடுத்த வேலைகளுக்கு போக முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் அவருடைய யூடியூப் சேனலில் பேசும்போது கட்சிக்குள்ள சில மர்மமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கூடிய விரைவில் அண்ணன் அவர்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதன் அடிப்படையில் தான் கட்சிக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றதே மக்களுக்கும் தெரிய வந்துருந்துச்சு. எது எப்படியாக இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் 26 தேர்தலில் கடுமையான டஃப் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஏன்னா விஜய் அவர்கள் போட்டிக்கு வந்த பிறகு சீமானுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆதரவு சற்று குறைந்து தான் காணப்படுது அப்படின்றது நிதர்சனமான உண்மையாக இருக்கு. மீண்டும் அதை சீமான் கைப்பற்றணும் அப்படின்னா பல விஷயங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.